புதுக்கோட்டை மாநகராட்சி முதல் கூட்ட துவக்க விழா நாளை நடைபெறுகிறது. அமைச்சர்கள் கே என் நேரு, ரகுபதி மற்றும் மெய்யநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். புதுக்கோட்டை மாநகராட்சி முதல் கூட்ட துவக்க விழா நாளை புதன்கிழமை ஒன்பது மணி அளவில் மாநகராட்சி வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் நடைபெற உள்ளது. முன்னதாக விழாவுக்கு வருகை தரும் அனைவரையும் மாநகர மேயர் திலகவதி செந்தில் வரவேற்கிறார். மாநகராட்சி ஆணையர் நாராயணன் நன்றியுரையாற்றுகிறார். நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு முதல் மாநகராட்சி கூட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றவுள்ளார். விழாவில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல்லா, நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன், மாநகராட்சி துணை மேயர் லியாக்கத் அலி, மாநகராட்சி செயலாளர் செந்தில் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்குகிறார்கள். இக்கூட்டத்தில் அனைத்து மாநகர மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் மாநகர திமுக பொறுப்பாளர்கள், நகராட்சி பொறியாளர் இப்ராஹிம் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர்.
பாப்பா. புரியல.
நூற்றாண்டு கண்ட புதுக்கோட்டை நகராட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தி கடந்த சட்டமன்ற கூட்டத்தில் அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து இப்போ ஜிஓவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. மாநகராட்சியாக தமிழ்நாட்டில் உள்ள நான்கு நகராட்சியை மாநகராட்சியை தரம் உயர்த்திருக்காங்க. முதலாவதாக சட்டமன்ற உறுப்பினர் என்னோட சார்பாகவும், மேயர் சார்பாகவும், துணை மேயர் சார்பாகவும், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும், கழக நிர்வாகிகள் சார்பாகவும் நான் மாண்பு முதலமைச்சர்களுக்கும் மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த மூன்று வருஷத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கள் ஆட்சியேற்று பார்த்தீங்கன்னா அந்த புதுக்கோட்டை நகராட்சிக்கு பல்வேறு வகையான பணிகளை அறிவித்திருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எழுபது கோடியில் வந்து கூட்டு குடிநீர் திட்டத்தில் வந்து ஏற்பட்ட பழுதை சரிபார்ப்பது எழுபது கோடியும், நூறு கோடியில் வந்து நூறு நூற்றி ரெண்டு கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை விடுபட்ட போன பாதாள சாக்கடைக்கு நூற்றி ரெண்டு கோடியில் பராம பணி பணிகளும், அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு இன்ட்டு செவனுங்கிற ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை பயணீர் திட்டத்தை அறி அறிவித்து அதை ஒரு ஐந்து வார்டுகளில் இருபத்தஞ்சு கோடியில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். அதிக அளவு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடி கிட்ட புதுக்கோட்டை நகராட்சிக்கு ஒதுக்கீடு செய்து சிறப்பான பணிகளை நமது மாண்பு முதலமைச்சர் அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நமது மாண்பு முதலமைச்சரோட அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு வருகிறாங்க. வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு மாமன்ற உறுப்பினர்களும் மேயர் அவர்களும் துணை மேயர்களும் பதவியேற்பு விழாவும் அதைத் தொடர்ந்து முதல் கூட்டத்தொடரும் நடைபெற இருக்கின்றது. இதை நமது மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பாக ஆரம்பித்து வைக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் பணிகளும் மாண்பு மேயர் அவர்களும் துணை மேயர்களும் கழக நிர்வாகிகளும் இணைந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
புதுக்கோட்டை மாநகராட்சியின் முதல் மாமன்ற கூட்டம் துவக்க விழா நாளை ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை மாநகர செயலாளர் அண்ணன் ஆவண்ணா செந்தில் அவர்கள் மற்றும் மாநகர மேயர் திலகவதி செந்தில் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. மாநகர கழக நிர்வாகிகள் இதுக்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள்.